இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு பொதுமக்களோட வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திகிட்டே இருக்குது. அது நடந்துக்கிட்டே இருக்குது. அது ஆனால் மக்கள் வந்து ரியலைஸ் பண்ணுறதில்ல. அதுதான் விஷயம். பிரச்சனைகள் அரங்கேற அரங்கேற டாக்டர்ஸ் வந்து டிஃபென்சிவ் மெடிசனுக்கு போக ஆரம்பிச்சாங்க. 10,000 ரூபாய் செலவில் சரி பண்ண வேண்டிய நோய் ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு அது 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் செலவு வேண்டிய சூழ்நிலை வரும். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். சனிக்கிழமை ஆகஸ்ட் 17ஆம் தேதி நாடு முழுவதும் மருத்துவர்கள் அனைவரும் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டம் வந்து பண்ணியிருந்தோம். நிறைய பேர்த்துக்கு அந்த விஷயம் எல்லாம் நியூஸ்லாம் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவர், பெண் பயிற்சி மருத்துவர், போஸ்ட் கிராஜுவேட் MBBS முடிச்சுட்டு அவங்க MD படிச்சுட்டு இருந்த போஸ்ட் கிராஜுவேட், அவங்க வந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுவும் ஹாஸ்பிட்டல் கேம்பஸ்குள்ளேயே. வெளியிருந்து ஆளுங்க பண்ணாங்களா இல்லை டிபார்ட்மெண்ட்லேயே ஏதோ நிறைய பிரச்சனைகள்னு சொல்கிறாங்க, நிறைய கன்ஸ்பிரசி தியரிஸ் சொல்கிறாங்க, விஷயம் ஏதோ ட்ரக் ராக்கெட்லாம் நடந்துட்டு இருந்துச்சு அதை தட்டி கேட்டாங்க, ஏதோ சொல்கிறாங்க. பட் வந்து விசாரணை நடத்திட்டுருக்காங்க. அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலில் போராட்டம் வந்து அதை எதிர்த்து போராட்டம் பண்ண மருத்துவ மாணவர்கள், மருத்துவர்கள் அவங்களாம் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளியிருந்து குண்டாஸ் மாதிரி எல்லாம் வந்து ரவுடியெல்லாம் வந்து எல்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் அடித்து போட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயம் வந்து ஒரு பயங்கரமாக வந்து வெஸ்ட் பெங்காலில் நடந்துகிட்ருக்கு இந்த கடந்த ஒரு வாரமாக. இதை எதிர்த்து தான் வந்து மருத்துவர்கள் வேலைநிறுத்த போராட்டம் பண்ணோம். இன்னொரு பக்கம் மெயினாக இந்த போராட்டம் வந்து மருத்துவர்கள் வந்து பண்ண காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மருத்துவர்களுடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு சரியான முறையில் நிறைய இடங்களில் சிகிச்சை பண்ண முடியறதில்ல, இந்த பாதுகாப்பே கேள்விக்குறியாக இருக்கிறப்போ அதை வந்து கண்டித்து தான் அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல சட்டம் கொண்டு வரணும், அல்லது சட்டம் இருந்தால் அதை சரியாக நடைமுறைப்படுத்தணும், நிறைய விஷயங்களை வந்து திருத்தணும், அதுக்காக தான் வலியுறுத்தி இந்த போராட்டம். சரி, இந்த இன்சிடெண்ட் வந்து இப்பன்ட்டு இல்லை, இப்போ கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் சேதுலக்ஷ்மி அப்படின்னு ஒரு பெண் மருத்துவர் ஓபிடிலேயே வந்து அவங்க ட்ரீட் பண்ண பேஷண்ட்டு அவங்க அட்டண்டர்ஸால் கொலை செய்யப்பட்டாங்க கொடூரமாக. அதுக்கு பிறகு சமீபத்தில் கேரளாவில் வந்தனாதாஸ்னு ஒரு பெண் பயிற்சி மருத்துவர், அவங்க ட்ரீட் பண்ண போகிற பேஷண்ட்டே ட்ரக் அடிக்ட் மாதிரி இருந்து அவங்கள ஏதோ செக் பண்ண போய் அந்த பேஷண்ட்டே குத்தி பரிதாபமாக அந்த பெண் மருத்துவரை கொலை செஞ்சுட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அப்பப்போ நடந்துகிட்ருக்கு. ஆனால் இதை பற்றி எல்லோரும் பேசுவோம், ஸ்ட்ரைக் நடக்கும், ஐஎம்ஏல நிறைய விஷயங்கள் முன்வைப்போம், சரி கோரிக்கை நிறைவேற்றுறோம் அப்படின்னு அரசுகள் வந்து உத்தரவாதம் கொடுப்பாங்க. அப்புறம் அப்படியே அதை அப்படியே காற்றுல போயிடும். அப்புறம் மறுபடியும் டெய்லி எங்கள் டாக்டர்ஸ் குரூப்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி யூபியில் இது நடந்துச்சு, மண்டை உடச்சிட்டாங்க, கை அடிபட்டாங்க, கிழிச்சிட்டாங்க, குத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு எங்கள் மைண்டெல்லாம் மரத்து போன மாதிரி ஆயிடுச்சுன்னா, இப்போ அந்த நியூஸ் முன்னாடிலாம் அந்த நியூஸ் பார்த்தா கோவம் வரும். இப்போ வந்து அந்த நியூஸ் பார்த்தா கிட்டத்தட்ட சலிப்பு தட்டுற அளவுக்கு அவ்வளோ நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது டெய்லியுமே. சரி ஏதோ அடிச்சிட்டாங்க போல், சரி போ அடுத்த வாட்ஸ்அப் குரூப் போவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சென்சிட்டிவான விஷயத்துக்கு மைண்டு மரத்து போகிற அளவுக்கு சூழ்நிலை வந்து உருவாயிட்டிருக்கு. இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறது இந்த அதிகரித்து வரும் ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டி வயலன்ஸ். ஏன் ஒரு மருத்துவமனையில் பிரச்சனை நடக்குது, பேஷண்ட்டுக்கும் கூட இருக்கிற அட்டண்டர்ஸுக்கும் மருத்துவர்களுக்கும் பிரச்சனை நடக்குது, இதை வந்து ஏதாவது தீர்க்க முடியுமா, குறைக்க முடியுமா, என்ன பண்ணணும், நிறைய ரிப்போர்ட்ஸ், ஆராய்ச்சிகள், இதெல்லாம் அனாலிசிஸ், இதெல்லாம் என்ன சொல்லுது, என்ன நடைமுறைப்படுத்தணும், அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். இதில் பார்க்கக்கூடிய பொதுமக்கள் இது என்ன டாக்டருக்கு ஏதோ பிரச்சனை, அவங்க ஏதோ கேட்குறாங்க, நம்ம எதுக்கு இதை பற்றி பேசணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் எல்லோரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி பிரச்சனைகளில் மருத்துவர்கள் பாதிக்கிறத விட இதனால் வர ஆஃப்டர் மேத்துன்னு சொல்லுவோம். ஸோ அந்த இம்பேக்ட்னால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து மெயினாக பாதிக்கிறதே பொதுமக்களை தான். ஸோ பொதுமக்கள் தான் இந்த விஷயங்களை பற்றி இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கணும். இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு பொதுமக்களோட வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திகிட்டே இருக்குது. அது நடந்துக்கிட்டே இருக்குது. அது ஆனால் மக்கள் வந்து ரியலைஸ் பண்ணுறதில்ல. அதுதான் விஷயம். அதை பற்றி நம்ம என்ன அப்படிங்கிறது நம்ம விரிவாக பார்ப்போம். அமெரிக்காவில் 2011லேருந்து 2018 வரைக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் ஆல்மோஸ்ட் 156 ஹெல்த் கேர் ஒர்க்கர், அதாவது டாக்டரு, நர்ஸு, பேராமெடிக்கல் எல்லாம் சேர்ந்து கொல்லப்பட்டிருக்காங்க ஹாஸ்பிட்டல் ரிலேட்டட் வயலன்ஸில் அமெரிக்காவில். ஃபிலிப்பைன்ஸில் ஒரு கடந்த 10 வருஷத்தில் 10 டாக்டருக்கு மேலே கொல்லப்பட்டிருக்காங்க. இத்தாலியில் உங்களுக்கு ஒரு 30 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20-25 டாக்டருக்கு மேலே ஹெல்த் கேர் வயலன்ஸில் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிளியர் கட்டாக ஒரு தகவல் இல்லைனாலும் நிறையா வந்து சர்வே மாதிரி எடுத்ததில் 50லேருந்து 75% மருத்துவர்கள் வந்து ஏதோ ஒரு ஃபார்ம் ஆஃப் வயலன்ஸ், ஃபிசிக்கல் அப்யூஸாக இருக்கலாம், அடிக்கிறது, குத்துறதா இருக்கலாம், அல்லது வெர்பல் வயலன்ஸ், வெர்பல் வயலன்ஸ்னு நான் பயங்கரமாக திட்டுறது, சண்டை போடுறது, அல்லது இமோஷ்னல் வயலன்ஸ், பயங்கரமாக வந்து அவ்வளோதான் அது பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஆல்மோஸ்ட் 50லேருந்து 75% மருத்துவர்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்தியான்ட்டு இல்லை, உலகம் முழுசாக. இது வந்து யூகேல இருக்குது, யூஎஸில் இருக்குது, சைனாவில் இருக்குது. யோசிச்சு பாருங்கள். இந்தியாவில் மக்கள் நினைக்கலாம் இங்கே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கூட்டம் ஜாஸ்தி இருக்குது, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் காஸ்ட்டு ஜாஸ்தி இருக்குன்னு பொதுவாக மக்கள் இதுதான் ரெண்டு காமனாக சொல்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் பார்க்குறதில்ல, சரி அப்படி சொல்லலாம். யூகேல வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே ஆல்மோஸ்ட் அங்கே இல்லை, எல்லாமே கவர்மெண்ட்டு தான், எல்லாமே ஃப்ரீ. ஆனால் அங்கேயும் வந்து ஹெல்த் கேர் வயலன்ஸு பயங்கரமாக இருக்குது. யூஎஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா கவர்மெண்ட்டு அல்லது ப்ரைவேட் இருக்கும், பட் ப்ரைவேட்டெல்லாம் ஃபுல்லாக இன்சூரன்ஸ் கவரேஜில் வந்துடும். அங்கேயும் பயங்கரமாக பார்த்திங்கன்னா ஹெல்த் கேர் வயலன்ஸ் இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள், வேறு விதமான ஹெல்த் கேர் சிஸ்டம் இருந்தாலும் எல்லா இடங்கள்லையும் இந்த ஹெல்த் கேர் வயலன்ஸு நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன காரணம்? இதில் லான்செட் அப்படிங்கிறது மருத்துவத்துறையோட ஒரு உயர் தர ஆராய்ச்சி நூல் 2024 ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை, இதெல்லாம் ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு கட்டுரை வந்திருக்கு. அதில் முக்கியமான சில கருத்துக்கள் வந்து சொல்கிறாங்க. என்னென்னு பார்ப்போம். இந்த மாதிரியான வயலன்ஸ் இது நடக்கிறதுக்கான காரணங்களை வந்து மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது ஒன்று பேஷண்ட் சைட்லேருந்து என்ன தப்பு, டாக்டர் சைட்லேருந்து என்ன, டாக்டர் அல்லது ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் இவங்க சைட்லேருந்து என்ன தப்பு, மூணாவது வந்து அந்த ஃபெசிலிட்டி, இன்ஸ்டிடியூஷன் அல்லது கவர்மெண்ட் அந்த சிஸ்டம் அது சார்ந்து என்ன பிரச்சனை, ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு பார்க்குறாங்க. இதில் நிறைய ஆராய்ச்சிகளை கம்பைன் பண்ணி பார்க்கும் பொழுது பேஷண்ட் சைட்லேருந்து அன்மெட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அன்மெட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னா என்ன? அந்த பேஷண்ட் வந்து அவங்கள உயிர் பழைச்சிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க, ஆனால் காப்பாற்ற முடியாமல் போகுது. அது குணமாயிருன்னு நினைக்கிறாங்க, குணம் அடைய முடியாமல் போகிறாங்க. நம்பர் 1 ரீசன், ஒட்டுமொத்த அனைத்து ரீசனையும் சேர்க்கும்போது பேஷண்ட் சைட்லேருந்து. அது தாண்டி வேறு சில காரணங்களும் சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அன்மெட் டிமாண்ட்ஸ் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதோ ஒன்று கேட்குறாங்க, எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க, இந்த ஹாஸ்பிட்டல் மாற்றி கொடுங்க, ஏதோ ஒன்று கேட்குறாங்க, எங்களுக்கு சர்ஜரி வந்து நாளைக்கே பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க, பட் ஏதோ அப்பாயின்மெண்ட் இல்லை, அந்த மாதிரி ஏதோ தள்ளி போகுது, அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் அன்மெட் டிமாண்ட்ஸ். ஒரு வராங்க, இப்போ ஒரு எமர்ஜென்சி, ஒரு சின்ன பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன கிளினிக் போகிறாங்க, அங்கே வந்து டக்குன்னு ஏதோ ஒன்று ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் அங்கே இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டியிலேயே அந்த ஃபஸ்ட் எய்ட் பண்ணக்கூடிய வசதி இல்லை. அப்போ இம்மீடியட்டாக வந்து நீங்கள் பெரிய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே பேஷண்ட்டுக்கு ஏதோ ஆகிடுச்சு. ஸோ என்னடா நம்ம இது பண்ணணும்னு நினச்சோம், அது நடக்கலை அப்படிங்கிற ஒரு கோபம். மூணாவது டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் வித் ட்ரீட்மெண்ட், சிகிச்சை கொடுத்தாங்க, எனக்கு இதில் திருப்தி இல்லை, இது சரியாக பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. இது தாண்டி நிறைய அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸு, சரிங்களா. ஆக்சுவலாக யார் சைட்லேயும் எந்த தப்பும் இருக்காது, பட் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி பயங்கர சிவியராக வந்திருப்பாங்க. இப்போ அந்த செகண்டில் ஏதோ ஒன்று சும்மா பார்க்கல கவனிக்கலன்னா அவங்க அந்த கோபத்தில் பயங்கரம் இது பண்ணிடுறாங்க. அப்புறம் அவங்களே ஒரு அரை மணி நேரம் கழித்து இல்லை இல்லை நான் அந்த டைமில் டென்ஷனில் பண்ணிட்டேன் அப்படின்னு நிறையா சொல்லுவாங்க. இதெல்லாம் தாண்டி இன்டாக்சிகேஷன், சரிங்களா, மென்டல் வெல்னஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, வந்தனா தாஸ் கேரளா அவங்க இதில் நடந்தது. அவங்க ஒரு ட்ரக் அடிக்ட், ஒரு கன்விக்ட், ஒரு கிரிமினல், அவங்களுக்கு ஏதோ ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அவங்க ஏதோ ட்ரக் இன்டாக்சிகேஷன் ஏதோ இருந்திருக்கிறாங்க, அந்த நபர் இருந்திருக்கான், அவன் வந்து டாக்டர் தாக்கி வந்து கொலை பண்ணிட்டான். இந்த மாதிரியான காரணங்கள் இது பேஷண்ட் சைட்லேருந்து. டாக்டர்ஸ் சைட்லேருந்து மெயினாக சொல்லக்கூடிய காரணம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா புவர் கம்யூனிகேஷன். ஸோ அதாவது இந்த பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி இருக்குது, சரியாகிறதுக்கான வாய்ப்பு இவ்வளோ சதவீதம் தான், இதெல்லாம் வந்து சரியாக வந்து கம்யூனிகேட் பண்ணல அப்படிங்கிற காரணத்தினால நிறையா இந்த மாதிரி வயலன்ஸ் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் டிஸ்கம்ஃபர்ட் அசோசியேட்டட் வித் கேர், அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, கம்ஃபர்ட் வந்து இல்லை, ஸோ சரியாக அவங்களுக்கு வந்து ஒரு கவனிக்கலை, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. மூணாவது இதெல்லாம் விட அதிகமான காரணங்கள் வந்து இன்ஸ்டிடியூஷன் சைடு, சரிங்களா. அதே வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா போதிய ஆட்கள் இல்லாமை.
போதிய வசதிகள் இல்லாமை, சரிங்களா? இன்அடிக்குவேட் ஃபெசிலிட்டிஸ், இன்அடிக்குவேட் ஸ்டாஃப், போதிய ஆட்கள், போதிய வசதி இல்லாமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய காரணமாக வந்து நிறைய ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. அப்புறம் நிறைய வெயிட்டிங் டைம், சரிங்களா? அப்பாயின்மெண்ட்டுக்கோ இல்லை ஒரு இது நடக்கிறதுக்கு, சர்ஜரி நடக்கிறதுக்கு, ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த வெயிட் பண்ணுற டைமில் எல்லாம் பொறுமை இழந்து இந்த மாதிரி வயலன்ஸ் வந்து நடக்குது. காஸ்ட்டு, சரிங்களா? அப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் காஸ்ட்டுங்கிறது ஒரு பிரச்சனை இருக்காது. பட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்னால் காஸ்ட்டு இவ்வளோ செலவாகுது, செலவு பண்ணியும் காப்பாற்ற முடியல, இது ஒரு பெரிய பிரச்சனை. அப்புறம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இன் மூமெண்ட் அப்படின்னா என்ன? ஐசியூக்குள்ளே போகக்கூடாது, இல்லை நான் போய் பார்க்கணும், இப்போ 5 பேர் போய் பார்க்கணும், இல்லை இப்போ போக முடியாது அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து பிரச்சனை. ஸோ இதெல்லாம் தான் வந்து முக்கியமான காரணங்கள். இதில் மெயின் காரணங்கள்னு சொல்லப்படுறது பேஷண்ட் சைட்லேருந்து அன்மெட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் சரியாகலை அல்லது அப்படி இது, டாக்டர் சைட்லேருந்து கம்யூனிகேஷன் சரியில்லை அப்படிங்கிறது ஒரு காரணம். மூணாவது இன்அடிக்குவேட் ஸ்டாஃப் அண்ட் ஃபெசிலிட்டிஸ். இது மூணு தான் பெரும்பாலான ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்குது. இதோட இம்பேக்ட் என்ன, இதோட தீர்வு என்ன பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வயலன்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. இதோட இம்பேக்ட் என்ன? நான் சொன்னேன் இல்லைங்களா ஆரம்பத்தில், இது வந்து ஏதோ மருத்துவர்களோட பிரச்சனை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்காதீங்க. இது ஆக்சுவலி மக்களுடைய பிரச்சனைன்னு ஒரு பாயிண்டில் பொதுமக்கள் ஆகிய நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்கிறேன். மகப்பேறு பிரசவம் நடக்கும் பொழுது, பிரசவங்கிறது ஒரு நோய் கிடையாது இல்லைங்களா? இயற்கையாக நடக்கும், எல்லா உயிரினங்களும் இனப்பெருக்கம் பண்ணுது. ஸோ மனுஷனுக்கு குழந்தை பிறகு இயற்கை காலங்காலமாக நடந்துட்டுருக்கு. டாக்டர்லாம் வரத்துக்கு பல லட்சம் வருஷம் முன்னாடி இருந்தே பிரசவம் இயற்கையாக நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ பிரசவத்துக்குன்னு ஆபத்துகள் இருக்குது. ஸோ அதில் வந்து மெட்டர்னல் மார்ட்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளோ பிரசவம் நடந்தால் இவ்வளோ இறப்புகள். இது வந்து பார்த்திங்கன்னா மிருகங்களுக்கும் இருக்குது, மனுஷங்களுக்கும் இருக்குது. ஹிஸ்டாரிக்கலாக இதெல்லாம் மிகவும் அதிகம். அந்த காலத்துலலாம் கிட்டத்தட்ட 100 பிரசவத்தில் 25-30 பேர் இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் புள்ளி விவரம். இது வந்து நான் சொல்ல ரொம்ப சில நூறு வருஷங்கள் முன்னாடி ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. இப்போ சமீபமாக 1947 india சுதந்திரம் வாங்கும்போது 1 லட்சம் பிரசவங்களில் 2000 பேர் இறந்துருவாங்க. அதாவது ஆல்மோஸ்ட்டு 100 பிரசவத்தில் 2 பேர், 100 பேர் பிரசவம்னா 2 பெண்கள் இறந்துருவாங்க. இப்போது இந்தியாவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2024 1 லட்சம் பிரசவங்களில் 92 இறப்புகள். தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா இன்னும் கம்மி, 52 தான். நம்ம சுதந்திரம் வாங்கினப்போ இருந்ததை விட பல மடங்கு பிரசவ இறப்புகள் வந்து குறைஞ்சிருக்கு. இதுதான் ஸ்டாட்டிஸ்டிக். ஆனால் இப்போ 2000 இறப்புகள் நடந்துட்டு இருந்தப்ப மக்களுக்கு மேபி அந்த அவேர்னஸ் இல்லை, ஒரு சோஷியல் மீடியா கிடையாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ அந்த இறப்புகளை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, இது இயற்கை தான் நடக்கிறதானே. இப்போ ஒரு இறப்பு நேர்ந்தாலே சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணல, அதனால தான் இறந்துடுறாங்க அப்படின்னுறதுனால அந்த அந்த 1 லட்சத்தில் 50 இறப்புன்னு சொன்னோம் இல்லையா, அந்த 1 லட்சத்தில் 50 இறப்பையும் மக்கள் ஏற்றுக்கிறது இல்லை. நல்லா தானே வந்தாங்க, அப்போ ஏன்னா அது நோயோடு வரல, அவங்க இப்போ ஒரு வேறு ஏதோ நோயின்னா மூச்சு வாங்கிட்டு வந்தாங்க, அவங்க இறந்து போகிறாங்கன்னா மக்கள் ஏற்றுக்கிறாங்க, ஓகே அவங்களுக்கு நோய், ஹார்ட் அட்டாக், நெஞ்சு வலியோடு போகிறாங்க, அவங்க காப்பாற்ற முடியலன்னா சரி ஏற்றுக்கிறாங்க, சரிங்களா. ஆனால் இது வந்து நல்லா தானே வந்தாங்க, பிரசவம் பார்க்கும்போது இறந்துட்டாங்க, அப்போ நீங்கள் சரியாக ட்ரீட்மெண்ட் பார்க்கல அப்படின்னு அக்யூசேஷன் வைக்கப்படுது. இப்போ இந்த மெட்டர்னல் மார்ட்டாலிட்டியில் எவ்வளவோ குறைச்சிருக்கோம் மருத்துவ முன்னேற்றத்தில், ஆனாலும் இப்போ அதிருப்தி இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து இப்போ ஏதாவது ஒரு போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜும் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், டெலிவரி ஆன பின்னாடி பயங்கரமாக ரத்தப்போக்கு ஏற்பட்டுரும், அது நிற்கவே நிற்காது, சரிங்களா. அது வந்து நிறைய காரணங்கள் இருக்குது அதுக்கு மெடிக்கலாக. நார்மலாக எல்லாம் நடக்கும், திடீர்னு டெலிவரி ஆன பின்னாடி அந்த ரத்தப்போக்கு நிற்கவே நிற்காது. பயங்கர ஒரு ஆப்ஸ்டெட்ரிஷியன், மகப்பேறு மருத்துவருக்கு ஒரு பெரிய ட்ரெடட் காம்ப்ளிகேஷன். நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க, நிறைய டைம் வந்து காப்பாற்ற முடியாமல் போயிடும். நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணாலுமே, டைமுக்கு பண்ணாலுமே. ஈரோட்டு இப்போ ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் அந்த மாதிரி நடக்கிறப்போ அந்த ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையுமே பெரிய பெரிய பிரச்சனையாச்சு. ஒரு போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜில் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அது பெரிய பிரச்சனை, மீடியா போராட்டம், அது ஹாஸ்பிட்டலில் கலாட்டா, அந்த மாதிரி பெரிய பிரச்சனை. இப்போ வந்து டாக்டர்ஸ்குள்ளே பேசும்போது இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜ் வந்துட்டாலே இங்கே வச்சு ஒரு பெரிய ஐசியூ ஃபெசிலிட்டி இருக்கிற ஹாஸ்பிட்டலில் அவங்கள அட்மிட் பண்ணி ட்ரீட் பண்ணுறதுக்கு டாக்டர் யோசிக்கிறாங்க. பேசாமல் இங்கேருந்து கோயம்புத்தூர் அனுப்பிச்சி விட்டா என்ன, அங்கே இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக வச்சு ட்ரீட் பண்ண முடியும், ஆனால் இப்போ ஒவ்வொரு காம்ப்ளிகேஷனும் இப்போ டெலிவரி நடக்குது, அந்த இடத்துல இது பண்ண முடியாது. ஸோ அது ஒரு காம்ப்ளிகேஷன் ஆகுது. ஸோ இப்போ இன்னொரு ஐசியூவில் வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் இப்போ வந்து காப்பாற்றுறது ஒரு 50%, காப்பாற்ற முடியாமல் போகிறது 50% இல்லை. அந்த காப்பாற்ற முடியாமல் போகிற 50% மக்கள் ஏற்றுக்க தயாராக இல்லை, பிரச்சனை நடக்குதுங்கிறப்போ இப்போ டாக்டர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, பேசாமல் ஷிஃப்ட் பண்ணிட்டா என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அங்கே இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, அட்லீஸ்ட் மக்கள் என்ன அவுட்கம்ஸ் வந்தாலும் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் பிரச்சனை என்ன, இவ்வளோ பெரிய ஊர், இவ்வளோ ஜனத்தொகை இருக்குது, இப்போ ஒவ்வொரு காம்ப்ளிகேஷனையும் ரொம்ப இருக்கிறதுலையே பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஷிஃப்ட் பண்ணணும், அது கோயம்புத்தூருக்கு ஷிஃப்ட் பண்ணணும் அல்லது வந்து சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு போனால் இத்தனை ஃபெசிலிட்டி மீறி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லா எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க, இருந்தாலும் ஒரு பயம், டாக்டர்ஸ்க்கு எது பிரச்சனையாச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயத்தினால ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா இப்போ அடுத்து இது இன்னும் அந்த சம்பவம் நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா அடுத்த வாட்டி போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜ்னா யாருமே அந்த பேஷண்ட்டை டீல் பண்ண மாட்டாங்க. இல்லைங்க எங்களுக்கு ஃபெசிலிட்டி இருந்தாலும் இல்லைங்க இது ஃபெசிலிட்டி ட்ரீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு ரெஃபர் பண்ண தான் பார்ப்பாங்க, சரிங்களா. இதில் என்ன ஆகும், ஆக்சுவலாக அந்த பேஷண்ட்டை இங்கே இருந்தால் கூட காப்பாற்ற முடியுமா இருக்கும். இந்த ஷிஃப்ட் பண்ணுற டைமுக்குள்ளே எல்லாம் அந்த ப்ரெஷஸ் டைம், கோல்டன் டைம்னு சொல்லுவோம், அது போய் காப்பாற்ற முடியாமல் போயிடும். இதுதான் பிரச்சனை. ஸோ பிரச்சனைகள் அரங்கேற அரங்கேற டாக்டர்ஸ் வந்து டிஃபென்சிவ் மெடிசனுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா டாக்டர்ஸுக்கும் அவங்க குடும்பம் குட்டி அதெல்லாம் இருக்குல்ல, சரிங்களா. எதுக்கு ரிஸ்க் எடுத்துகிட்டு டிஃபென்சிவ் மெடிசன். இப்போ ஆப்ஸ்ட்ரிஷியன் டாக்டர் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ராக்டிஸ் பண்ணாமல் வெறும் ஸ்கேன் மட்டும் பார்க்குறாங்க, அது ஒரு ப்ரொஃபஷனாக மாற்றிட்டாங்க. நல்ல டேலண்டடாக இருப்பாங்க, அது மட்டும் பார்க்குறாங்க. எதுக்கு வம்பு? சர்ஜன்ஸ் பார்த்திங்கன்னா ரிஸ்கி கேசஸ் எடுக்கிறது இல்லை, சும்மா ஏதாவது பைல்ஸு ஏதோ ஒன்று சிம்பிளாக ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடுவோமே எதுக்கு பெரிய ரிஸ்கி கேஸ் எடுத்துகிட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும் டிஃபென்சிவ் மெடிசன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். ஒரு சிம்பிளாக ஒரு நார்மல் செலவில், ஒரு நார்மல் நர்சிங் ஹோமில், ஒரு நார்மல் சின்ன ஹாஸ்பிட்டலில் ஒரு மிதமான செலவில் ட்ரீட் பண்ண வேண்டிய நோயை நீங்கள் ரொம்ப பெரிய ஃபெசிலிட்டி இருக்கிற ஒரு எக்ஸார்பிட்டன் ஹாஸ்பிட்டலில் போய், இன்னும் அங்கெல்லாம் ஃபுல் செக்யூரிட்டி இருக்கும், எல்லாம் ஃபுல்லாக பக்காவாக வச்சுருப்பாங்க. ஆனால் அதுக்கேற்ற காஸ்ட்டும் பல மடங்கு ஜாஸ்தியாகும், சரிங்களா? அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ அங்கே போய் ஒரு 10,000 ரூபாய் செலவில் சரி பண்ண வேண்டிய நோய் ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு அது 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் செலவு வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ இங்கே பிரச்சனைகள் நடக்க நடக்க ஆக்சுவலாக மக்களுக்கு செலவுகள் அதிகம் ஆகுது. டிலே, ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆகிற டிலே, ஒரு எமர்ஜென்சியில் டக்குன்னு இங்கே பண்ணால் ரிஸ்க் ஆகிடுமோ, சரி பேசாமல் ரெஃபரே பண்ணி விட்டுறலாம்ப்பா அப்படிங்கிற மனோநிலை டாக்டர் மனசில் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் இது தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா பாதிப்பு டாக்டர்ஸ்க்கு ஒன்றும் இல்லைங்க. சரி, எமர்ஜென்சி கேஸ் எடுக்கிறதுனால நீங்கள் என்ன டாக்டர் ரொம்ப எக்ஸ்ட்ரா வருமானம் வருதுன்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலாக கிடையாது. நார்மல் ஓபிடி பேஷண்ட்டு அது பார்க்குறதுல தான் டாக்டருக்கு தேவையான அந்த வருமானம் வந்துடும். அந்த எமர்ஜென்சி கேஸ் எடுக்கிறதுக்கு கூட சாதா பேசிக் சர்ஜரி ரொம்ப சேஃபான இது, சரிங்களா, அது பண்ணிகிட்டு இருந்தாலே போதுமானது. அவன் அந்த எமர்ஜென்சி கேஸை குறைச்சிட்டு கோல்டு கேசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் சிக்கான நோய்கள் எல்லாமே பெரிய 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 செட்டப்பில் தான் போய் பண்ணணும். ஸோ ஆக்சுவலாக செலவுகள் பல மடங்கு ஜாஸ்தியாகும், சரிங்களா, டைம் டிலே ஆகும். இதுதான் இப்போ பிரச்சனை. ஸோ இதை வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். ஸோ பேஷண்ட் எஜுகேஷன் என்ன, இதுதான் இப்படி ஒரு நோய்னா இதுதான் அவுட்கம்ஸ் அப்படிங்கிற இது முக்கியம். ரெண்டாவது communication, health care doctors worker சைட்லேயும் கம்யூனிகேஷன் முக்கியம். இப்போ வந்து கட்டாயம் முன்னாடி அந்த காலத்துலலாம் இருங்க அப்படின்னா ஒரு அதட்டுவாங்க, இது பண்ண ஒரு 30-40 வருஷம் முன்னாடி. இப்போ அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது, சரிங்களா. ஸோ இப்போ அதெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது. இப்போ எதுனாலும் மக்களுக்கு வந்து ஒரு தன்மையாக விளக்கமாக சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஸோ டாக்டர் சைட்லேருந்து அந்த கம்யூனிகேஷன் கேப் வந்து நிறைய வருது. ஸோ இதுதாங்க இந்த நோயோட அவுட்கம், இதுதான் இந்த நோய்க்கு இவ்வளோ சதவீதம் முன்னேற வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. இதில் ரிஸ்க் இருக்குது, ஓப்பனாக சொல்லலாம், என்ன ப்ரொசீஜர்னாலும் இதுக்கு இவ்வளோ ரிஸ்க் இருக்குங்க, இந்த ரிஸ்க் எடுத்துகிட்டு பண்ணலாமா அப்படின்னு எல்லாம் தெளிவாக கேட்டுட்டு ஒரு கரெக்டாக டாக்குமெண்டேஷன் பண்ணிவிட்டு, இப்போலாம் பார்த்திங்கன்னா வீடியோ ஆடியோ டாக்குமெண்டேஷன், கேமரா எடுத்து வீடியோ ஆடியோ டாக்குமெண்டேஷனே பண்ணுறாங்க இப்போ நிறைய டாக்டர்ஸ். இல்லைங்க இப்படி தான் இந்த நோயோட தன்மை, இப்படி தான், இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது, இது பண்ணலாம், இல்லை இன்னும் இதோட பெரிய ஹாஸ்பிட்டல் போனால் இதெல்லாம் பண்ண முடியும், அங்கனாலும் இந்த அவுட்கம்ஸ் இப்படி தான், நோயோட தன்மை இதுதான் அப்படிங்கிறது கிளியர் கட்டாக கம்யூனிகேஷன் பண்ண வேண்டியிருக்கு. அது வந்து இப்போ நிறைய இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் அதில் சில இடங்கள்ல அந்த லேக் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எங்கே லேக் வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய கூட்டம் மிகுந்த இடங்கள்ல கம்யூனிகேஷனுக்கு டைம் இருக்காது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு மேபி ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸ் கம்மியாக இருப்பாங்க. ஸோ விளக்கமாக அதெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கு டைம் இருக்கும். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் யோசிச்சு பாருங்கள், ஒரு நாளைக்கு ஓபிடி 200 பேஷண்ட் 250 பேஷண்ட் ஒரு டாக்டரே பார்ப்பார். வார்டுனா 100 பேஷண்ட் இருப்பாங்க, சரிங்களா. அப்போது எவ்வளவோ டாக்டர்ஸ் வேலை பார்த்தாலும் எல்லாத்துக்கும் தெளிவாக அவ்வளோ டைம் எடுத்து ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு நோயை பற்றி விளக்கமாக சொல்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரமாக அது ஆகும். அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ என்ன ஆகும்? ஒரு கம்யூனிகேஷன் கேப்பு.
ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஸோ நிறைய டைம் டாக்டர்ஸ் கம்யூனிகேட் பண்ண நினச்சாலும் நேரமின்மை காரணமாக கம்யூனிகேட் பண்ண முடியறதில்ல. அப்புறம் அந்த டென்ஷனில் ஆட்டிடியூட், இரு அவ்வளோதான் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு அதட்டிடுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக மக்களுக்கு வந்து அதிருப்தி, இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதிருப்தி இருக்குது. ஸோ அதாவது நேரமின்மையினால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாமல் போகிறது ஓகே, பட் வந்து ஒரு பேஷண்ட் ஒரு அதட்டி சொல்கிறதோ ஏதோ இதெல்லாமும் மருத்துவர்களோ அல்லது ஸ்டாஃப் நர்ஸோ இதெல்லாமும் குறைக்கணும். ஸோ கம்யூனிகேஷனையும் வந்து அட்ரஸ் பண்ணணும். இது வந்து கம்யூனிகேஷன் சில இடங்களில் சாத்தியம் இல்லைங்கிறது மக்களும் புரிஞ்சுக்கணும். பட் மருத்துவர்கள் நர்ஸ் அவங்களாமே கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். இது ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா அட்லீஸ்ட் சுருக்கமாவது இதுதாங்க பிரச்சனை அப்படின்னு ஒரு தன்மையாக சொல்லக்கூடிய மனோநிலை வரணும். அதில் இப்போ மெடிக்கல் காலேஜ்லேயே இதெல்லாம் வந்து டீச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஏன்னா ஜூனியர் டாக்டர்ஸ்க்கு தான் நிறைய இந்த மாதிரி வயலன்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால. மூணாவது ப்ராப்பர் ஒர்க் டைமிங். பெரும்பாலும் இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் தான் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பெரிய ப்ரொஃபஸர் பார்க்க போகிறதில்ல, அங்கே வந்து இன்டர்ன்ஸ்ன்னு இருப்பாங்க, ஹவுஸ் சர்ஜன் அல்லது வந்து பிஜி, அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நோயாளிகளை பார்ப்பாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு 24 மணி நேரம் 36 மணி நேரம்லாம் இந்த இறந்த பெண்மணி டியூட்டி பார்த்துருக்காங்க. இந்த அளவுக்கு இப்போ லாங் டியூட்டி அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களோட டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்லே இருக்காதுங்க. 36 மணி நேரம் முழிச்சு எப்படிங்க ஒரு தெள்ளத்துலேயோ ஒருத்தரை ட்ரீட் பண்ண முடியும்? ஸோ மனுஷனுக்கு நார்மலாக 24 மணி நேரத்தில் ஒரு 6 மணி நேரமாவது தூங்கணும்ல. ஸோ அப்படி பண்ணும்போது தெளிவான ஒரு மனநிலையில் டெசிஷன் எடுக்க முடியாது. அப்போ டெசிஷன் தப்பாகும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இன்ஹியூமனாக இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சைட்லேருந்து மாற்றணும். நாலாவது மெயினாக அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து ப்ராப்பர் ஸ்டாஃபிங். நிறையா இடங்களில் கவர்மெண்ட் சைடில் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய டாக்டர்ஸ் அப்பாயின்ட் பண்ணிட்டா எல்லாம் வேலை நடந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய டாக்டர்ஸ் இப்போ MBBS seat அதிகம் பண்ணுறோம், நிறைய அதிகம் பண்ணிட்டா நடந்துடும். இல்லை, அது பத்தாது. ப்ராப்பர் ட்ரெயின்டு ஸ்டாஃப் வேணும். டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட் எழுத தான் முடியும், ஸ்டாஃப் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு டெக்னீஷியன் வேணும், ஸ்கேன் பார்க்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும், லேபில் பர்சன் வேணும். எல்லா ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸும் அடிக்குவேட்டாக இருக்கணும். அந்த எக்யூப்மெண்ட் இருக்கணும், அந்த மிஷின் இருக்கணும், அந்த ஃபெசிலிட்டி இருக்கணும், இடம் இருக்கணும். ஸோ நிறைய செலவு பண்ண வேண்டியது அவசியம். இப்போ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா health care expenditure per capita அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு 2000லேருந்து 2024 வேர்ல்டு பேங்க் டேட்டா படி ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பர்சனுக்கு இந்திய அரசாங்கம் ஹெல்த் கேருக்காக செலவு பண்ணக்கூடிய தொகை வந்து $18 அப்படின்னு இருந்தது. இப்போ வந்து $74 உயர்ந்திருக்கு. இது வந்து கடந்த 25 வருஷத்தில். ஸோ ஒரு 3லேருந்து 4 மடங்கு உயர்ந்திருக்கு. ஆக்சுவலாக நல்ல விஷயந்தான். பட் ஸ்டில் இந்தியாவோட ஒட்டுமொத்த பட்ஜெட்டில் ஜிடிபியில் ஹெல்த் கேருக்காக ஒதுக்கக்கூடிய தொகை வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 2.5% தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. ஒரு 4%, 3% அந்த மாதிரி கடந்த 20 வருஷங்களில் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இன்னும் இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும். இதை நான் ஒரு ஒப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த பெர் கேபிட்டா சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து $74 ஒரு நபருக்கு வந்து கவர்மெண்ட் செலவழிக்கிறாங்க அப்படின்னு. நமக்கு ஓரளவுக்கு சரிசமமாக இருக்கக்கூடிய தாய்லாண்டு நாடு ஏஷியாவில் இருக்கிற ஒரு நாடு. அவங்க பார்த்திங்கன்னா 2000லேயே அவங்க $60 ஒரு ஆளுக்கு செலவு பண்ணாங்க. இப்போ வந்து $360 செலவு பண்ணாங்க. நம்மளோட ஆல்மோஸ்ட்டு 5 மடங்குக்கு மேலே செலவு பண்ணுறாங்க. ஸோ நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நாடு நம்மளை விட ஆல்மோஸ்ட் 5 மடங்கு அதிகமாக ஹெல்த் கேருக்காக ஜிடிபி வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அமெரிக்காலாம் பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு $12,000 செலவு பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் இந்தியாவோட 1000 மடங்கு அதிகமாக இருக்குது health care expenditure per capita. America கூட கம்பேர் பண்ண வேண்டாங்க. கியூபா நாடு, சரிங்களா, அந்த நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து health care expenditure per capita வந்து பார்த்திங்கன்னா $1,100. அதாவது தாய்லாண்டெலாம் விட 3 மடங்கு அதிகம், இந்தியாவோட ஆல்மோஸ்ட் 15 மடங்கு அதிகம். அப்போ யோசிச்சு பாருங்கள், இன்னும் நிறைய இம்ப்ரூவ் ஆகியிருந்தாலும் நிறைய ஹெல்த் கேருக்காக நாம் என்ன பண்ண வேண்டிய எக்ஸ்பெண்டிச்சர் இன்னும் நிறையா இருக்குது, சரிங்களா. அதை இம்ப்ரூவ் பண்ணி வெறும் நம்பர்ஸில் அதிகம் டாக்டர்ஸும் அந்த மாதிரி அதிகம் ஆனால் பத்தாது, நர்சஸ், ஸ்டாஃப், ஃபெசிலிட்டி எல்லாம் இன்னும் நிறைய அதிகம் பண்ணி அடிக்குவேட்டாக எல்லாம் இருந்தால் மேபி கம்ஃபர்டபுளாக எல்லா ஊர்கள்லேயும் ஒரு மெடிக்கல் காலேஜே இருக்கணும் இல்லை, மெடிக்கல் காலேஜ் நிகரான பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா கம்ஃபர்டபுளாக ட்ரீட் பண்ண முடியும். ஸோ அப்போ கவர்மெண்ட் ஹெல்த் கேரோட எக்ஸ்பெண்டிச்சர் ஜாஸ்தி பண்ணுறப்ப கையிலேருந்து மக்கள் செலவு பண்ண வேண்டிய தொகை வந்து குறையும். ஸோ அப்போ அதனால் மக்களுக்கு ஒரு அதிருப்தி செலவாகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து குறையும். ஸோ இப்போ நிறைய இப்போ திட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க, முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம், பிரதம மந்திரி காப்பீட்டு திட்டம். ஸோ இதெல்லாம் என்ன இம்ப்ரூவ் பண்ணுறாங்க அப்படின்னா மக்களுக்கு இலவச சேவையும் கிடைக்குது, அப்புறம் நிறைய ஃபெசிலிட்டியும் வந்துருச்சு, நிறைய ஆட்கள் இருக்காங்க, கரெக்டான எல்லா ட்ரீட்மெண்ட்டாக நடக்குதுன்னா அப்புறம் எதுக்கு இந்த சண்டை சச்சரவு வரப்போகுது? அப்போ வந்து ஏதாவது ஒரு வயலன்ஸ் நடக்குதுனாவே டாக்டர் சரியாக ட்ரீட்மெண்ட் பார்க்கல அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் தாண்டி நோய்களோட தன்மை என்ன அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கான எஜுகேஷன் அப்பப்போ வந்து நம்ம வந்து கொடுக்கணும். டாக்டர்ஸ் அண்ட் ஹெல்த் கேர் ஸ்டாஃபும் அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும். இதெல்லாம் தாண்டி முக்கியமாக கவர்மெண்ட் சைடில், ஹாஸ்பிட்டல் சைடில் அந்த தேவையான ஸ்டாஃப், ஃபெசிலிட்டி அதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்புறம் இந்த ஜென்ரலாக இந்த மாதிரி வயலன்ஸ் கொடுக்கறதுக்கு தேவையான பாதுகாப்பு வந்து என்ஷூர் பண்ணணும். ப்ராப்பர் ஒரு செக்யூரிட்டி ஸ்டாஃபு, அப்புறம் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜு, ஒரு நல்ல சட்டங்கள் வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஒரு 25 ஸ்டேட்டில் ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அதில் யாரையும் பெருசாக நடவடிக்கையெல்லாம் பெருசாக ப்ராக்டிக்கலாக எடுக்கிறது இல்லை, சரிங்களா. இப்போ ஒருத்தங்க கலாட்டா பண்ணுறாங்கன்னா கூட ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் சட்டங்கள் கடுமையாக இருக்குது. ஆனால் அந்த ஆக்டு கீழே யாரும் கேஸ்லாம் போகிறதில்ல. ஸோ நார்மல் ஏதோ ஒரு வயலன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று போட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் நிறையா மாற்றணும். ஸோ இது வந்து ரொம்ப டீட்டெயில்டான நீண்ட காணொலி, நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ என்ன பண்ணலாம், நீங்கள் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள் என்ன, எது எதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகும்னு நினைக்கிறீங்க, ஸோ அதை பற்றி உங்கள் கருத்துக்கள் தெரியப்படுத்துங்க. நாம் இன்னும் இதை எங்கெங்கெல்லாம் இதை கொண்டு செல்ல முடியுமோ அந்த கருத்துக்களை நாம் வந்து கொண்டு செல்வோம். மேலும் நமக்கு என்ன அல்டிமேட்டாக பேஷண்ட்டு நலம் பெறணும். அதுக்கு ட்ரீட் பண்ணக்கூடிய டாக்டர்ஸு, நர்சஸ்ஸு அவங்களும் வந்து ஒரு பயம் இல்லாமல், பதட்டம் இல்லாமல் ஒரு சரியான ஒரு ஒர்க் பிளேஸ் என்விரான்மெண்ட். இது ஒரு பேசிக் ரைட்டு தானே. Right to live, right to safe work place environment. உயிரோடு இருக்கிறதுக்கு ஒரு ரைட்டு, சரியான ஒரு பாதுகாப்பு ஒரு இடத்துல வேலை பார்க்குறதுக்கு ஒரு உரிமை. இதுதானே இப்போ ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் கேட்குறோம். ஸோ இது ஒரு அடிப்படை நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் கீழே வர வேண்டிய விஷயம் தானே. ஸோ அதனால் இன்னும் இதை பற்றி நிறைய விவாதிப்போம். உங்களுடைய கருத்துக்களையும் தெரியப்படுத்துங்க. நன்றி.